அனைவருக்கும் வணக்கம். இயற்கை உணவும் தூய்மை பழக்கம். இயற்கை உணவை உண்டு கொண்டு இருந்தால் மட்டும் தப்பித்துக் கொள்ள முடியுமா? அதனுடைய முடிவு என்ன? இயற்கை உணவு நல்ல ஒழுக்கம்தான். அதனுடைய முடிவு என்ன? அப்ப இயற்கை உணவும் தேவையற்ற நிலையில் வாழ வேண்டும். அதாவது இயற்கை ஆற்றலில் வாழ்ந்து, இயற்கை உணவு நல்ல ஒழுக்கமான பழக்கம் தான். ஆனால் இயற்கை உணவுடைய ஒழுக்கம் என்ன? இயற்கை உணவுடைய ஒழுக்கம் என்ன? அதுதான் நமக்கு இங்க கேட்கிற கேள்வி. ஆக மனிதன் இந்த இயற்கை உணவிலிருந்து அடுத்த நிலைக்கு செல்ல வேண்டும். அதுதான் வந்து நாம் செய்யக்கூடிய இந்த ஒழுக்கம். ஆக ஒழுக்கம் என்று சொன்னால் பரிணாம ஒழுக்கம்னு சொல்லலாம். அந்த உயிரை தூய்மை செய்து இயற்கை உணவையும் தூய்மை செய்து அவன் தன் விருப்பப்படி உயிரை பிரித்து கொள்ளுகிறது தான் அந்த நிலை நிலைமை. ஆக அவன் படிப்படியாக நீர் உணவு, இயற்கை உணவுக்கு வர வேண்டும். அப்போ நீர் உணவை வர வேண்டும், காற்று உணவு வேண்டும், நீர் உணவு முறைக்கு வர வேண்டும், காற்று உணவு முறைக்கு வர வேண்டும். பிறகு காற்றையும் நிறுத்தி அவன் விருப்பப்படி போக வேண்டும். இதுதான். இதெல்லாம் ஒரு நூற்றி இருபது ஆண்டுக்குள்ளே செஞ்சு பழகணும். இது ஆணுக்கும் பொருந்தும். அதை நான் அதை தான் ஒழுக்கம் நம்ம சொல்கிறோம் இந்த இடத்துல. ஒழுக்கம், அந்த ஒழுக்கம் எப்படிப்பட்டது என்று நாம் சொல்ல முடியும். இப்போது நாம் ஒழுக்கம் என்பதை பரிணாம வளர்ச்சி என்று வைத்துக் கொள்வோம். ஒழுக்கம் என்பதை நம்ம பரிணாம வளர்ச்சின்னு வச்சுக்கலாம். ஒழுக்கம் என்பதை பரிணாம வளர்ச்சின்னு வச்சுக்கலாம். உலகில் பிறக்கும் ஒவ்வொரு மனித குழந்தையும் கீழ்கண்ட ஐந்து நிலைகளை தாண்ட வேண்டும். இதுதான் ஆராய்ச்சி. ஆக என்ன என்ன ஒழுக்கம்? அப்ப இங்க இயற்கை உணவு இயற்கை உணவு பேசிட்டு நாம் இருக்க முடியாது. அதுலேயும் ஒழுக்கம் இருக்கிறது. இயற்கை உணவுக்கு வர்றது நல்ல பழக்கம். அதற்கப்புறம் நீர் உணவுக்கு வர்றது நல்ல பழக்கம். அப்புறம் கா காற்று உணவுக்கு வர்றது நல்ல பழக்கம். பிறகு காற்றையை மறுத்து விருப்பப்படி உயிரை பிரித்து கொள்ளுதல் நல்ல பழக்கம். இதுதான் இயற்கை விரும்புகின்ற சமாதி நிலை. அல்லது இந்த உடலை நீண்ட காலம் வாழ்வதற்காக விண்வெளி வாழ்க்கைக்கு பழக்குகின்ற முறை. உயிருக்கு உயிருக்கு எது கிடையாது? மரணம் கிடையாது. அது ஜீனுக்கு மரணம் கிடையாது, ஆற்றலுக்கு மரணம் கிடையாது. உயிருங்கிற ஆற்றல் அது மரணம் கிடையாது. அது ஃபோட்டான், புரியுதுங்களா? அதுக்கு பதிவு உண்டு. வெளியிருந்து வரக்கூடிய பதிவு உள்ளே செல்கின்ற பொழுது இதுதான் அந்த அந்த பதிவோடு தான் உயிருக்கு உள்ளே போகுது. இதெல்லாம் நுட்பமான அறிவை பெற்ற சித்தர்கள் கண்டுபிடித்தார்கள். இன்றைக்கும் நீங்கள் போய் கூகுளில் சர்ச் பண்ணீங்கன்னா யோக சித்தாந்தங்களை பற்றி பேசுகின்ற பொழுது இங்கே பதஞ்சலி பற்றியோ திருமூலர் பற்றியோ இந்த அகத்தியர் அவங்களாம் சொல்கிறாங்க, இவங்களாம் வந்துருவாங்க. இதெல்லாம் இதெல்லாம் ஏற்கனவே தகவல் கொடுத்துருக்குறாங்க.
ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸுக்குள்ள எந்த அறிவும் கிடையாது. நாம் கொடுப்பதை வைத்துக்கொண்டு வேகமாக விரைந்து கொடுக்கிறது. சரி, இப்ப அப்ப அந்த அந்த ஐந்து வகையான ஒழுக்கத்தை பின்பற்றி நம்ம எப்படி வாழ்வோம்? இதெல்லாம் நூத்தி இருபது ஆண்டுக்குள்ள செய்தாக வேண்டும். சரியா? அப்ப நம்ம ஒழு அப்ப நமக்கு ஒரு நாம் இப்ப இந்த தத்துவத்தை புரிஞ்சுக்கிட்டு உங்க நோயை நீங்களே குணமாக்கிக்கலாம். ஒன்றும் பயப்பட தேவையில்லை. நீங்க ஒன்று ஒன்று இறந்து போதல் அல்லது சொந்தமாக நூத்தி இருபது ஆண்டு வாழ்ந்துட்டு உயிரை பிரித்து கொள்ளுதல், இந்த ரெண்டு தான் இருக்க முடியும். இது இயற்கை சட்டம். ஆக நீங்க உணவை பற்றி பேசுறது, ரெண்டாவது இது எல்லாம் நடந்துட்டே தான் இருக்கு. இயற்கை சட்டத்தை பேசுறது, இது இயற்கை சட்டத்துக்கு எதிரானங்கிறது அதெல்லாம் கிடையவே கிடையாது. இயற்கைக்குள்ளதான் எல்லாமே நடக்கும். எல்லாம் இயற்கை சட்டத்துக்கு உட்பட நடக்கும். அப்பதான் வேதியியல் மாற்றம் நிகழும். நமக்கு கோடிக்கணக்கான ஆண்டுகளாக சின்ன சின்ன வேதியியல் மாற்றம் நடந்து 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 நம்ம இங்க வந்துட்டோம் இல்லையா? இப்ப மூளை நமக்கு வந்துருச்சு. அது ரெண்டாவது மிகப்பெரிய ஒரு நண்பன் நமக்கு. டிஎன்ஏ ஒரு நண்பன். இந்த டிஎன்ஏ மாறுவதற்கு பல கோடி ஆண்டாகும். ஆனால் மூளையின் மூலமாக புலன்கள் மூலமாக பார்க்கிற நல்லதை பார்க்கிறோம். புலன்கள் மூலமாக கேட்கின்ற பொழுது அது விரைந்து அஹ், நமக்கு இந்த நோயை குணமாக்கிட்டு நாம் எங்கே செல்ல வேண்டும் என்பது விரைந்து தகவலை கொடுத்து வேகமாக மாற்றுகிறது. அப்ப பல கோடி ஆண்டுகளாக அஹ், பல கோடி ஆண்டாக இருந்த மெல்ல நடந்து வந்த அந்த பரிணாமத்தை யோகம் துரிதப்படுத்தி நம்ம மேன்மைக்கு செல்லுகிறது என்று பார்த்து கொள்ள வேண்டும். அப்ப அஹ், ப- பரிணாமம், யோகம் என்பது பரிணாமத்தை துரிதப்படுத்துகிறது. இப்போ ஒரு பதினஞ்சாயிரம் ஆண்டுகளாக ஒன்றும் ஆகலைங்கிறாங்க. இல்லை, பதினாயிரம் இருபதாயிரம் ஆண்டுகளாக யோகியாக மாறிக்கொண்டிருக்கிறான் என்று புரிந்து கொள்ள வேண்டும். இப்போ நம்ம கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா விஞ்ஞானிகள் சொல்ல ஒரு இருபதாயிரம் ஆண்டுகளாக அதனுடைய மரபணு இன்னும் மாறலைங்கிறாங்க. இல்லை, அதுதான் யோகி, அது மெல்ல நடக்கும். ஆனால் தக அதனாலதான் புலன்களை வந்து நல்ல விஷயத்தில் தி- திருப்ப விடுவாங்க. புலன்கள் வந்திருக்கு இல்லையா, அதனால பு- புலன்கள் அவித்தல் என்று சொல்லுவாங்க. அவித்தல் என்று சொன்னாலே என்ன தெரியுமா அர்த்தம்? ஆஹ் புலன்களை அவித்தல் என்று சொன்னாலே அழித்து விடுன்னு ஒரு பொருள் இருக்குது, அல்லது பக்குவப்படுத்தல் ஒரு பொருள் இருக்கிறது, அல்லது மாற்றத்துக்கு உட்பட்டுறது உட்படுத்தல் என்று பொருள் இருக்கிறது. அவிப்பு என்று சொன்னால், இப்ப நீ நெருப்பை அவிப்பல் என்று சொன்னால் சுத்தமா அழிச்சிடுறது. நெருப்பு எரிஞ்சிட்டு இருக்குதுன்னா அது அவித்தல் என்று சொன்னால் அதை வந்து என்ன பண்றீங்க, ஒழிச்சிட்டுன்னு ஒரு அர்த்தம் இருக்குது. இதே நேரத்துல ஒரு குழங் ஒரு கிழங்கை அவித்தல் என்று சொன்னால் அவித்தல், கிழங்கை அவித்தல் அந்த அது வேதியியல் இயற்பியல் பண்பிலிருந்து வேதியியல் பண்புக்கு மாற்றி பயனுள்ளதாக மாற்றின்னு அர்த்தம். சரியா? ஒரு வேறு மாற்றத்துக்கு உட்படுத்த டிரான்ஸ் என்னன்னு சொல்லுவாங்க, டிரான்ஸ் டிரான்ஸ்ஃபார்மேஷனா என்னமோ சொல்லுவாங்க, வேறு ஒரு தன்மைக்கு மாற்றுதல். நமக்கு நன்மை உ- உண்டாகின்ற மாதிரி இருக்கணும் எதுவுமே. ஆக நம்ம இந்த அவிப்புங்கிற சொல்லுக்கு வள்ளுவர் நல்லா கையாளுகிறார். அப்ப நல்லதுக்காக திருப்புதல், நல்லதுக்காக மாற்றுதல். அப்ப இந்த ஐம்புல ஐம்பொறிகளை அஹ், வரக்கூடிய அந்த புலன்களை நல்ல விதமாக திருப்புதல்னு வச்சிருக்கோம். அப்படி வச்சுக்கலாம். அதுக்கு அழித்தல்னு சொன்னாலும் ரொம்ப சிரமமாக இருக்கும். ஆக நீங்கள் அழித்தல் என்று சொன்னால் நீங்கள் புரிஞ்சுக்கணும். அழித்தல் ஆக அழித்தல் என்று சொல் அழித்தல் என்று சொல்லுதல் என்பது வேறு, அவித்தல் என்று சொல்ல வேண்டும். அவித்தல் என்று சொன்னாலும் பல பொருள் இருக்கிறது. ஆக நான் பக்குவப்படுத்தல் என்று வைத்துக் கொள்ளலாம். நாம் நம்மை மேன்மைப்படுத்துவதற்காக, பக்குவப்படுத்துவதற்காக என்று வைத்துக் கொள்ளலாம். அப்ப அந்த பொறிவாயில் ஐந்து அவித்தான் பொய்தீர் ஒழிக்க நேர்ந்தென்றார் நீடு வாழ்வார். பொறிவாயில் ஐந்து அவித்தான் என்று சொன்னால் பக்குவப்படுத்துதல் அல்லது மாற்றத்துக்கு உட்படுத்துதல் அல்லது அழித்துக் கொள்ளுதல். இன்னைக்கு உங்களுக்கு எது வசதியா இருக்குது? பக்குவப்படுத்துறதா, மாற்றுறதா, அழித்து விடுறதா? இப்படி நீங்க புரிஞ்சுக்கணும். அதனாலதான் நாம் ஏ- அதனாலதான் இந்த நம்ம ஐந்து வகையான ஒழுக்கத்தை பின்பற்ற வேண்டும். உலகத்தில் இருக்கிற எல்லாத்துக்கும் இந்த ஐந்து வகையான ஒழுக்கம், ஐந்து வகையான ஒழுக்கம் நமக்கு தேவை. இப்போ இப்ப அஹ், இயற்கை உணவு சாப்பிட்றவங்க இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. இயற்கை உணவு சாப்பிட்டாலும் கூட அது இயற்கை உணவு இறுதி அல்ல. இயற்கை உணவு என்பது இறுதி அல்ல என்று புரிந்து கொள்ள வேண்டும். இயற்கை உணவு என்பது இறுதி அல்ல. அதையும் நீங்கள் என்ன பண்ணணும்? நீர் உணவுக்கு வரணும். அதுல மாட்டிக்கிட்டாங்க எல்லாருமே. இயற்கை உணவு இப்ப பேசுறவங்க நிறைய பேர் மரணம் அடைகிறாங்க, துன்பத்துல மாட்டிட்டு மரணம் அடைகிறாங்க. ஆனால் அவங்க இயற்கை உணவு இறுதி அல்ல. இயற்கை உணவுக்கு அப்புறம் அவங்க காற்று உணவுக்கு வர வேண்டும், நீர் உணவுக்கு வர வேண்டும். நீர் உணவுக்கு வந்ததுக்கு அப்புறம் காற்று உணவுக்கு வர வேண்டும். பிறகு காற்றையும் நிறுத்தி அந்த சமாதி நிலை, இயற்கையோடு சேர்ந்து இயற்கையோடு சேர்ந்து வாழ்கின்ற விருப்பப்பட்டு உயிரை பிரிக்கின்ற நிலை. இதுக்கு பேர் இது வந்து நூத்தி இருபது ஆண்டுகளுக்குள்ள செய்து முடிக்கணும் குறைஞ்சபட்சம். இதுதான் ஒழுக்கம். அதை விட்டு போட்டு இயற்கையோட சிற இயற்கையினுடைய சீ- சீ- இயற்கை உணவுகளை பற்றி பேசிட்டே இருந்தீங்கன்னா அது அஹ், உணவுகளை பற்றி பேசிட்டு இருந்தீங்கன்னா அப்புறம் அது மரணம் தான் வரும். உணவை பற்றி பேசிட்டே இருந்தா என்ன வரும்? மரணம் வரும். அந்த இயற்கை உணவை எவன் சுத்தம் செய்கின்றானோ அவன் தான் தப்பிப்பான். அங்கதான் மாட்டிக்கிட்டாங்க எல்லாம். இயற்கை இந்த எங்க இந்த இயற்கை உணவை பத்தி பேசுறவன், அஹ், பழங்களை பற்றி பேசுறவன், சாரை பத்தி பேசுறவன்ல முட்டாள்தனமா கடைசியில மாட்டிக்கிறாங்க. எங்க மாட்டிக்கிறாங்க? ஏன்னா அவனுக்கு அந்த ஒ- பரிணாம ஒழுக்கமே நமக்கு தெரியல. அப்ப இயற்கை உணவு- இயற்கையிலிருந்து இயற்கை ஆற்றலுக்கு மாறணும். இயற்கை உணவிலிருந்து இயற்கை ஆற்றலுக்கு மாறணும். அந்த இயற்கை ஆற்றல் தான் ஆகாய சக்தி, காற்று சக்தி, நீர் சக்தி. அப்ப காற்றையும் மறுக்க மறுத்தல், அப்புறம் அஹ், நீரையும் மறுத்தல். முதல் நீரையும் மறுக்கணும், அப்புறம் வந்து காற்றையும் மறுக்கணும், அப்புறம் வந்து என்ன ஆகணும்? அந்த சமாதிக்கு போகணும். இதெல்லாம் நூத்தி இருபது ஆண்டுகளுக்குள்ள. நீங்கள நூறு ஆண்டு, நீங்க எழுபது எண்பது ஆண்டு, தொண்ணூறு ஆண்டு, தொண்ணூத்தஞ்சு ஆண்டு நீங்க யோகா சமாதி போய் பண்ணீங்கன்னா யாரும் எதுவும் கேட்க மாட்டாங்க. அவர் விருப்பப்படி அவர் பயிற்சி பண்றாரு, யோக சமாதிக்கு போறாருன்னா யாரும் தடை செய்ய மாட்டாங்க. ஒரு பத்து வயசுல பாஞ்சு வயசுல பண்ணாதான் ஆள் ஐயோ ஐயோன்னு கத்துவாங்க. இதே எண்பது வயசுல தொண்ணூறு வயசுல பண்ணுங்க, யாரும் கேட்க மாட்டாங்க யாருமே. அது தெரியாம தான் இயற்கை உணவை பற்றி பேசுறவங்க மாட்டிக்கிறாங்க. நானும் யோசிச்சுட்டு தான் இருக்கேன். அப்படின்னு எங்க இயற்கை உணவு, எங்க உ- இயற்கை உணவை பற்றி பேசுறவங்க எங்க மாட்டிக்கிறாங்கன்னா, இயற்கை உணவுகளை விடுத்து அவங்க நீர் உணவுக்கு வந்து, பிறகு காற்று உணவுக்கு வந்து காற்றை மறுத்து அவங்க விருப்பப்படி உயிரை பிரிக்க வேணுங்கிறது இயற்கை உணவு மக்களுக்கு தெரியல. இயற்கை உணவை பத்தி பேசுறவங்களுக்கு தெரியல. என்ன தெரியல?
இயற்கை அதோட நின்னு போயிடுது.
அப்ப இயற்கை உணவு சுத்தப்படுத்த வேண்டும் ஏன் தெரியல.
அஞ்சாம் கிளாஸ்லயே நின்னு புடுறான்.
இயற்கை ஆஹ் அங்கதான் நெ- நிறைய வலிச்சு வலிச்சு திங்கிறது.
அஞ்சாம் கிளாஸ்லயே அஞ்சாம் கிளாஸ்லயே அஞ்சாம் கிளாஸ்லயே நின்னுக்கிறது, எட்டாம் கிளாஸ்லயே நின்னுக்கிறது.
ஆஹ்
மேல வந்தா தானே. இயற்கை உணவோட நின்னுக்கிட்டாங்க.
ஆஹ் அங்க மாட்டிக்கிட்டாங்க.
போதும். மேல் கிளாஸுக்கு வரல.
ஆஹ் அப்ப இந்த இயற்கை உணவையும் சுத்தம் செய்ய வேணுங்கிற எண்ணம் வரல. காரணம் அந்த ஒழுக்கம் தெரியல. அது வே- வெங்கடேசன் தான் கண்டுபிடிச்சு சொல்றாரு. அது அஞ்சு நிலையை சொல்றாரு. ஆக குழந்தை ப- குழ- இப்ப இது வந்து பாத்தீங்கன்னா அஹ் இப்ப வந்து இப்ப நாம என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, இப்ப சாதாரண உணவை வைத்துக்கொண்டே நீங்க மேல்நிலைக்கு போகலாம். தண்ணீரை தண்ணீரை பருகி சாதாரண உணவை வைத்து சுத்தம் செய்து கொள்ள வேண்டும். எதாவது சாதாரண உணவை வைத்து கூட சுத்த. வெங்கடேசன் என்ன பண்ணுவார் தெரியுமா? ஆரம்பத்துல ஒரு இடத்துல சொல்லியிருப்பாரு, நான் கடைசியாக மிச்சர் அவல் சாப்பிட்டு முடித்தேன் பாரு. மிச்சர் அவல் சாப்பிட்டு என்னுடைய அஹ், நிறு இறுதி செய்தேன்கிறார். மிச்சர் அவல் என்ன? மிச்சரும் அவல் தான், வேற ஒண்ணும் இல்லை. கடையில் விற்கிற மிச்சர் அவல் தான். அது சுத்தமாயி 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 அந்த தொண்ணூத்தி மூணு கிலோ அறுபத்தி மூணு கிலோக்கு வந்ததுக்கு அப்புறம் நான் இறுதியாக மிச்சர் அவலை சாப்பிட்டு நிறுத்தி கொண்டே சிறுநீர் பிரிவு நின்று விட்டேன்னு நடத்திட்டார்.
அவ்வளோதான்.
நீ மிச்சர் அவளை பத்தி எங்கேயா இவனை பேசி பாருங்க, என்னடா மிச்சர் அவளுமா இவனுக்கு என்னன்னே புரியாது. என்னது?
புரியாது.
ஆஹ் இல்ல மிச்சர் அவளா நாங்க அதுக்கு எதிராக, ஐயோ அது வேற இது வேற. சு- சுத்தப்படுத்தினதுக்கு அப்புறம் கடைசியில வந்து மிச்சர் அவல் சாப்பிட்டு நிறுத்தி விட்டேன். மிச்சர் அவல் சாப்பிட்டேனே, பிஸ்கெட் சாப்பிட்டேனே, எதை சாப்பிட்டேனே, எல்லாம் ஒண்ணுதான் எல்லாம்.
உண்மதான்.
இதுல இந்த இந்த வரிசை கிரமம் தெரிஞ்சாதான் தப்பிக்க முடியும். அதனாலதான் இயற்கை உணவை பத்தி பேசுறவங்க ம- கடுமையான நோயில போய் மாட்டிக்கிறாங்க. கடைசியில எங்க போய் சாகுறீங்க?
மாட்டிக்கிறது.
ஆஸ்பத்திரி போய் சாகுறீங்க. என்ன அது பேச வீட்லயே செத்து போயிடலாமே.
ஆ.
அங்க எதுக்கு போய் சாகுறன்னு ஆகி போச்சு, அங்க எதுக்கு போனீங்கன்னு கேக்குற. அதான் புரியல நமக்கு. அதான்
அதான் காசும் போய்
சரி, அப்படியே அப்படியே ஆயிரம் ஆண்டு வாழ்ந்துருவீங்களான்னு கேக்குறேன். அப்படியே ஆயிரம் என்னய்யா அது?
ஆம்புலன்ஸ்ல ஏத்த மட்டும்தான் வாழ முடியும். ஆம்புலன்ஸ்ல ஏத்துறதுக்கு பத்து நாள், இருபது நாள், முப்பது நாள் ஆகலாம். அவ்வளோதான்.
இல்ல இது எங்க பிரச்சனை நடக்குதுன்னா, சரி அந்த மருத்துவர் மட்டும் என்ன பத்தாயிரம் ஆண்டு வாழ்ந்துடுறாருன்னு கேக்குறேன். அவ்வளவு மருத்துவ வசதி வச்சிருக்கிற அந்த அவரோ அஹ் எந்த மருத்துவமனையா இருக்கட்டுமே, அவர் என்ன பத்தாயிரம் ஆண்டு வாழ்ந்துட்டாரா? ஏன் அவரே நோயில தான் சாகுறாரு, ஆஸ்பத்திரியில சாகுறாரு, அவரே நோயில சாகுறாரு, புற்றுநோயில சாகுறாரு, சக்கரை நோயில சாகுறாரு, மாரடைப்புல ஆஸ்பத்திரியில விழுந்து அங்கேயே செத்து போயிடுறாரு, அவரு ஆஸ்பத்திரியில செத்து போயிடுறாரு.
அவங்க ஆஸ்பத்திரியிலே தூக்கிட்டு ஓட வேண்டியதுதான்.
ஆஹ் ந- நிறைய பேர் நினைச்சுக்கிட்டாங்க நாங்கெல்லாம் மருத்துவர் அப்படின்னு.
அங்க நல்லா ந- ந- நீங்க அங்கெல்லாம் ஒரு ப- பத்து பர்சன்ட் கூட நல்ல காத்து இல்லையா அந்த ஹாஸ்பிட்டல்ல?
என்ன மருத்துவர்னா என்ன? மருத்துவர்னு என்ன? ம்.
அந்த இடத்துல இந்த டாக்டர் வாழ்றாப்புலன்னா அது எவ்வளவு நாளைக்கு வாழ் வாழ்ந்து போட முடியும்?
ஆமா. ஆ. ஒண்ணும் நிச்சயமா வாழவே முடியாது.
நீ
புறா கூடு மாதிரி வீட்டை புறா கூடு மாதிரி கட்டிக்க வேண்டியது. ஏன்னா இடமே இல்லை. அதுல வந்து ஐநூறு பெட்டு போட்டாகணும்.
ஆ,
சின்ன இடத்துல ஐநூறு பெட்டு போடும்பொழுது எப்படி அஞ்சுக்கு அஞ்சு, நாலுக்கு நாலு, மூணுக்கு மூணு? ஆ?
ம், எல்லாம் பேஷண்ட்டு.
ஆ.
எல்லாம் கார்பன் டை ஆக்சைடா நிரம்பி கிடக்கும் ஆஸ்பத்திரியே.
இல்ல நாற்றம் புடிச்ச காத்தாவே இருக்கு. நாத்தம் சுத்தமான காத்தே இருக்காது அங்க. ஜெயில் தானே அது.
நாம அங்க உள்ள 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 தெரியாத போயிட்டோம்னா வெளியே ஓடியாரலான்னு தோணுது. அவன் அங்கேயே உயிர் வாழ்ந்துகிட்டு இருக்கிறான். அது எப்படி பாருங்க, நரகத்துல வாழ்றது.
அது ஏசி அது
நம்ம வேற போய் நம்ம போய் பணம் கட்டிப்புட்டு படுத்துக்கிறோம்.
அந்த சுவாசத்திலே வாழ்ற பாருங்க. அந்த அந்த கிருமிகளோட வாழ்ந்துட்டு தான் இருக்கு. அந்த ஐயாயிரத்து இந்த ஐநூறு பேர்த்தினுடைய அந்த வாசத்தை இவன் சுவாசம் பண்ணிக்கிறான். அதுக்குள்ளேயே நாத்தம் பிடிச்ச இடத்துல வர காத்து உள்ள போறது இல்ல, நல்ல காத்து வர ஏசி ரூம் வேற, காற்று வெளியே போகாது, ஆபரேஷன் ரூம், நல்ல காத்துக்கிற பேச்சுக்கே இடம் இல்லை. நல்ல காத்துக்கிற பேச்சுக்கே.
ஏதோ ஒரு டெலஸ்கோப்ப கயித்துல மாட்டிக்கிட்டு
ஆ,
யமன் சுருக்கு கயிறு மாதிரி மாட்டிக்கிட்டு திரிய வேண்டியதுதான் அங்க. எப்ப போவோம்?
பத்து பேர் சுத்தி நிக்கிறாங்க. அத்தனை பேரும் நாத்தம் பிடிச்சவங்க தானே. பத்து ஐம்பது ஒரு ஒரு உடம்பு வந்து ஒரு நோயாளி வரான்னா அவனை அவனை அறுவை சிகிச்சை பண்றான், அவனை சுத்தி ஐம்பது பேர் நின்று இருக்கானுங்களே.
ம். ஆனா சில இடத்துல பார்த்துருக்கேன், அந்த டிராக்டர் ஒரு ரவுண்டு வந்துட்டு டிராக்டர் ரவுண்டு வருவார் வருவாரும்பாங்க. அவன் ஓடி போடுறான் வெளியே அங்க இருக்கிறதுல.
ஆ.
டாக்டர் ரவுண்டு வரு வருவார் வருவார் மத்தியானம் வருவார் சாயந்தரம் வருவாரும்பாங்க. அவன் எங்க இருக்கானா வீட்டுல ஜாலியா சாப்பிட்டு படுத்திருக்காப்ல.
என்ன பண்றது? இங்க வந்து ஏ- தினம் பார்த்து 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 சலிச்சு போகுது. என்னது?
நர்ஸுக்கு போன்லயே சொல்லி போடுறாப்புல, அவனுக்கு இதை குத்து அவனுக்கு இதை குத்து மண்டையில எல்லாம் ரெண்டு குத்தி விடுங்கன்னு.
ஆ. இல்ல அவங்களுக்கு என்ன ஒரு கட்ட இல்ல ஒரு கட்டத்துக்கு மேல யாரா இருந்தாலும் ஒரு கட்டத்துக்கு மேல பணம் கோடிக்கணக்குல வருது, லட்சக்கணக்குல வருது, அதை திங்கவும் முடியாது, ஒண்ணும் பண்ண முடியாது.
என்ன முறை பண்ணி
ஆ?
அந்த காயத்தை கொளுத்தி பொட்டியில கட்டி வச்சு நிறைய பேருக்கு கரையான் தின்னுப்புடுது, கெட்டுப்புடுது காயதான்.
ம் ம்.
அது ஒரு அதுக்கு தான் சில பேர் பவனா வாங்கி வச்சுக்கோனாட்டு இருக்குது. அதையாவது கெடாத இருக்கட்டும்னு இவன் கெட்டு போறான். ஆனா காகிதம் கிடக்கூடாது, கைதை திங்காத காகிதமும் கிடக்கூடாது, இதுவும் கிடக்கூடாதுன்னு பாத்துக்கிறான்.
சாதாரண மக்கள் இப்ப நல்லா புரியுதுங்க ஐயா.
என்னமோ வாழ்றான்.
அவங்க எந்த துன்பத்துல இருக்கிறாங்க பாருங்க. அவங்க பணம் சம்பாதிக்கிறாங்களே தவிர மற்றபடி பொதுமக்களோடு எந்த தொடர்பும் இல்லை.
ஆ. ம்.
அவங்க சராசரி எதுக்கும் வர்றதும் இல்லை. அது சிறையில மாட்டி அவங்களும் சிறையிலே மாட்டிக்கிறாங்க.
ம்.
சிறையிலே.
ஆ. ஏ பேசவே மாட்டாங்கய்யா. பேசினாக ஏதோ ஒரு கருத்து பரிமாற்றமாவது கிடைக்கும். அப்படியே தெண்டர் திருவாணி மாதிரி இருக்குது.
சரி, அப்ப இ- அவங்களை எந்த அளவுக்கு இ- இயற்கை சித்திரவதை பாருங்க. அதை நம்மளோட இயற்கை இப்படி சித்திரவதை பண்ணுதுன்னு அவங்களும் புரியறது இல்லை.
ம்.
இயற்கை நம்மை சித்திரவதை பண்ணுது.
என்ன பண்ற? ம். ம். <coughs> ம்.
சரி, அப்ப நம்ம இயற்கை உணவு இயற்கை உணவுலிருந்து மாறி படிப்படியாக நீருணவுக்கு மாறி படிப்படியாக காற்றுணவுக்கு மாறி பிறகு காற்றையும் மறுத்து வாழ்கிற ஐந்தாம் நிலைக்கு செல்ல வேண்டும்.
ம்.
அதான் சொல்றாரு. ஆக உறுதியான தவ வலிமை பெற்றவர்கள், உறுதியான தவ வலிமை பெற்றவர்கள் காற்றையும் மறுத்து, எதை மறுத்து?
காற்றையும்.
மறுத்து அந்த சமாதி என்ற நிலையில் தம் விருப்பப்படி பூரணத்தை அடைந்து, அது பூரணம்ங்கிறான். அப்ப இயற்கை நோக்கமே பூரணம் தான். இயற்கை நோக்கமே பூரணம் தான். நீ எத்தனை நாள் வச்சிருக்க போறேன்னு கேக்குறாரு. நீ இயற்கை உணவு சாப்பிட்ட என்ன, இட்லி தோசை சாப்பிட்ட, எதை சாப்பிட்டா என்னடா, எங்கிட்ட எப்படா வர போற?
<chuckles>
அது எப்படின்னு கேட்டீங்கன்னா நோய் இல்லாம வரணும். அந்த நோய் ஐயோ ஐயோ வலியோட போனீங்கன்னா கிடையாது. அப்ப இது என்ன நடக்குதுன்னு கேட்டீங்கன்னா, பல கோடி ஆண்டாக மெல்ல நடந்துட்டு இருக்கிறத வந்து நாம் துரிதப்படுத்துகிறோம்.
ம்.
நல்லா புரிஞ்சுக்குங்க. பல கோடி ஆண்டுகளாக டிஎன்ஏ டிஎன்ஏ மரபணு மெல்ல மெல்ல மாற்றத்தை நிகழ ஒரு பத்து லட்சம் ஆண்டு ஆகும்.
ம்.
டிஎன்ஏ சின்ன மாற்றம் நடக்கிறதுக்கு பத்து லட்சம் ஆகும். டிஎன்ஏ சொல்ற மரபணு நகல் எடுத்துட்டே போகுது. அது நகல் எடுக்குது. அந்த டிஎன்ஏ வந்து அடுத்த பரிணாமத்துக்கு நகல் எடுத்து நகல் எடுத்து நம்ம எப்படி குட்டி போடுற மாதிரி டிஎன்ஏ நகல் எடுத்துக்கிட்டே இருக்கு. அது சாவறது இல்லைங்க ஐயா.
ம்.
உயிர் அழிவதில்லைங்கிறது எதை மாதிரி குறிக்கிறான்னா, உயிர் அழிவதில்லை என்பது மறைமுகமாக அவன் டிஎன்ஏ தான் சொல்றான், மரபணுவை தான் சொல்லுகிறான். ஏன்னா உத ஒரு மரபு பத்து லட்சம் குட்டி போடுது இல்ல,
ம்.
அப்ப பெருக்கிட்டே போகுது. என்னது பெருக்கிட்டு அதுல ஒண்ணு எடுத்து அதுல ஒண்ணு எடுத்து அதனோட ஒண்ணு எடுத்து ஒண்ணு எடுத்து அப்படி போயிட்டே தான் இருக்குமே தவிர அது லிங்க் சைல் சங்கிலி மாதிரி தொடர்ந்து போயிட்டே தான் இருக்குது.
சரி.
நாம தான் நோய்வாய்ப்பட்டு மாட்டிக்கிறோமே தவிர நம்மகிட்ட இருக்கிற ஒரு மரபணு இருந்தா பத்து லட்சம் பேர்த்த அது உற்பத்தி பண்ணிட்டு போகும்.
ஆ.
அப்ப பாத்தீங்கன்னா இந்த உயிருக்கு ஆற்றலுக்கு அழிவில்லை, உயிருக்கு அழிவில்லைங்கிறது அந்த டிஎன்ஏ மறைமுகமா சொல்லுகிறான். சரியா புரிஞ்சு போச்சு. இப்ப நான் கடைசிக்கு வர்றேன், மீண்டும் ஒரு மறுபடியும் பேசுவோம். ஆக இந்த காற்றிலே, அதாவது நாலாவது நிலை வந்து காற்றிலே வாழும் முறை. திருமூலர் கூறியுள்ள பிராணாயாம முறை, பிராணாயாம முறையினால் காற்றில் வாழும் நிலையை அடைய முடியும். படிப்படியா படிப்படியா படிப்படியா. இப்ப அதுக்கு நம்ம அப்படித்தான் வாழ்ந்துட்டு இருக்கிறோம்.
ஆமா.
நீங்க உணவு குறைச்சிக்கிட்டாவே நீர் வந்துரும், காற்று வந்துரும், ஆகாயம் எல்லாம் வந்துரும். என்னது?
எல்லாமே வந்து சேர்ந்துருது.
ஆஹ் நீங்க ஒண்ணும் இல்லை, ஜன்னலை திறந்து விட்டா போதும். ஜன்னலை திறந்துட்டீங்கன்னா வெளிச்சம் வந்துரும், காத்து வந்துரும், எல்லாருமே வந்துரும்.
<chuckles>
ரொம்ப சிம்பிள். ரொம்ப
சிம்பிள் தான் இப்ப கஷ்டமா பண்ணிக்கிறாங்க.
இல்ல, இது எடுத்து சொல்றதுக்கு, இது எடுத்து சொல் இப்ப இப்பதான் இப்ப இதெல்லாம் பேசணும் எல்லாருமே. இயற்கை உணவை பத்தி பேசுறவங்க இந்த இது ஃபைனலா இதுதான் சொல்லணும்.
ம்.
சொன்னாதான் ஆகும்.
சொல்லணும்.
அவன் என்ன பண்றாங்கன்னா இந்த ஃபைனலா சொல்றதுக்கு இப்ப வெள்ளைக்காரன் விட்டு தள்ளுங்க, இயற்கை உணவை பற்றி பேசுறவங்க, இந்த புத்தகத்தை அவங்க படிக்கிறவங்க தைரியமா பேசி இது ஃபைனல் இதுதான், நானும் இதை நோக்கி இது வரைக்கும் நான் பண்ணதுன்னா போதும். அதாவது இப்ப இயற்கை உணவு ப- இயற்கை உணவு பத்தி பேசுறவங்க எத்தனை நாளைக்கு நீ ஆஸ்பத்திரி நடத்திட்டு இருப்பாரு?
ம். ம்.
நீ நீ தனிச்சு போக வேண்டாமா?
ஆ.
பொண்டாட்டி கையிலயோ பிள்ளை கையில கொடு, ஆ?
தனிச்சு போகணும்.
பொண்டாட்டி கையிலயோ அல்லது பிள்ளை கையிலயோ உ- பொறுப்பை கொடுத்து போட்டு நான் போறேன்னு ஏன் கிளம்பல?
ம். எல்லாம் இந்த குண்டு சட்டியிலே குதிரை ஓட்டுறது.
ஆஹ் சரி, நான் சொல்லி முடிச்சுக்கிறேன் ஐயா. ஆக ந- மூணாவது நீருணவு முறை உடல் தேவையான அளவு வளர்ந்த பின் நீர் உணவு முறை உடல் தேவையான அளவு வளர்ந்த பின்பு தக்க பயிற்சியின் மூலம் நீர் உணவு முறைக்கு மா- வார முடியும்.
ம்.
அது தக்க பயிற்சியை நம்மகிட்ட வந்துதான் தீரணும்.
ஆ.
காற்றிலே வாழும் நாலாவது காற்றிலே வாழும் முறை திருமூலர் கூறியுள்ள பிராணாயாம முறையை பின்பற்றி காற்றில் வாழும் முறைக்கு வர வேண்டும். அடுத்தது அஞ்சாவது உறுதியான இதை வந்து அடிக்கடி இதை ரொம்ப நாளை இதை அடிக்கடி பேசிட்டே இருக்கணும்.
ம்.
நம்ம இந்த- இந்த ஒழுக்கத்தை பின்பற்றலைன்னா ஒண்ணும் முடியாதுங்க ஐயா. இந்த அஞ்சு ஒழுக்கத்தை ஐவகை ஒழுக்கத்தை பின்பற்றல ஒண்ணும் நடக்காதுங்க ஐயா.
ம்.
இதுல நீங்க இயற்கை உணவை பத்தி பாசுற நீங்க இயற்கை உணவை பற்றி பேசுகின்றப்ப நீங்க தாராளமா நீங்க சொல்லலாம்.
ம்.
ஐயோ இது அஞ்சு ஸ்டெப் இருக்குதுயா, இது போச்சு முடிஞ்சு முடிஞ்சு போச்சியா, நான் இப்பதான் புரியுது நீங்களே சொல்லலாம். ஐயோ கடைசியில இயற்கை உணவும் சுத்தம் செய்யணும்னு சொல்றாங்க, இப்பதான் எனக்கு புரியுதுன்னு சொல்லுங்க.
ம்.
என்னது?
ஆ. இயற்கை உணவே சுத்தம் பண்ணி தான் ஆகணும்.
ஆஹ் இயற்கை உணவுன்னு சுத்தம் பண்ண சொல்றாங்க, எனக்கு இப்பதான் புரியுது. கடைசியில இளநியாவது பழனியாவது, இளநீ ஆகாது பழனியும் ஆகாது.
ம். ம். ஒண்ணுக்கும் ஆவாது.
ஆஹ் இளநிக்கு போனாலும் இளநீ குடிச்சாலும் தப்பிக்க முடியாது, பழனிக்கு போய் பஞ்சாமிரத்தினால
தப்பிக்கலாம் வழி இல்ல.
ஆஹ் இளநீ விட்டாக வேண்டும் போற விஷயமே. நீதான் இந்த இது இதுக்கு பேர் என்ன தெரியுமா? அர்த்தம்? சின்ன இயற்கையின் பேரு. இந்த இயற்கை உணவுங்கிறது சின்ன இயற்கை. இயற்கை ஆற்றல் தான் பெரிய இயற்கை.
ஆ.
இயற்கை ஆற்றல் தான்
பெரிய இயற்கை.
அப்படி புரிஞ்சுக்கலாம். இது சின்ன பருவுடல், அது பெரிய பருவுடல். இது சின்ன அண்டம், அது பேரண்டம். சரிங்களா? அப்படி கூறிக்கொண்டு மறுபடியும் நாம வந்து அஹ், இதை பத்தி கொஞ்சம் ச- யோசனை பண்ணி வைங்க.
ஆமாங்க.
நீங்க கூட பேசலாம். நான் இப்படித்தான் பேசிட்டு இருந்தேன். அஹ், வாய்ப்பு இருந்ததுன்னா அஹ், சுபாஷ் இருந்து ஃபோன் பண்ணி, ஐயோ என்னய்யா நான் இதுக்கு கடைசி இப்பதான் எனக்கு புரிஞ்சுது, கடைசியில அவங்க இளநீ உட சொல்றாங்க, நீ பழனிக்கும் போக முடியாது இளநிக்கும் போக கூடாது அப்படிங்கிறாங்க, இப்பதான் எனக்கு புரியுது.
ஆ. ஆ. ம். அ. ஆ. ம்.
இனியன் சொல்றாரு, வெங்கடேசன் புத்தகத்தை சொல்றாரு, இந்த அஞ்சு வகை ஒழுக்கம் இல்லாத நம்ம செத்து போயிடுறோம்.
ம்.
நீ இளநீ கரெக்டு தான், அதுக்கப்புறம் ஒரு கட்டத்துல இளநீ விட சொல்றாங்க, அங்கதான் எனக்கு புரிஞ்சுது.
ம்.
அதனால இளநீ குடிச்சாலும் முடியாது, பழனிக்கு போனாலும் முடியாதுன்னு சொல்லிருங்க.
ஆ. ம்.
சரியா?
சரிங்க. ஆ நமஸ்காரம்.
மீண்டும் பேசுவோம். நன்றி.
நமஸ்காரம்.